Hello friends, happy Sunday. எப்படி போகுது நீங்கள் நாள்? என்ன சில பேர் மைண்டில் என்ன ஓடும், என்னடா ஹாப்பி சண்டே இருக்கு, நீ வேற என் காலங்காட்டி கா கா கடுப்பத்துறன்னு போறீங்க. எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் போகுது. எனக்கும் அப்படிதான் ஃபீல் ஆகுது. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லை அப்படிலாம் எனக்கும் ஒன்றும் தெரியல. கிளைமேட்டாச்சும் சேஞ்ச் ஆகுது, நம்ம லைஃப்ல எதுவும் சேஞ்ச் ஆக மாட்டேங்குது. உங்க லைஃப்ல நல்லா சேஞ்ச் ஆகுதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். இது கூட நம்மள கள்ள சோதிக்குதுப்பா. ஓகே, லைஃபே போர் அடிக்குது இப்பெல்லாம் வர வர. என்ன பண்ணதுனே தெரியல. ஒரு ஆக்ஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. சினிமாவில் பார்த்து சந்தோஷப்பட தர சரிதான். ஓகே, இது சார்ஜ் ஃபுல் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சண்டே எப்படி என்ன போகுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சும்மா தான் வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேன், அதனால தான் சும்மா பண்ணேன். ஆயிடுச்சுப்பா. இது வேற காலையிலே நம்மளை சோதிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பேங்காக் போகிறேன். அதாவது தாய்லாந்தா, அதுதான் போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கு. அதோட வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். போயிட்டு வந்து தான் கோவா போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். தேர்ட்டி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், எப்பவுமே ஊட்டி தான் போவேன். இந்த வாட்டி மாற்றி தாய்லாந்து போகலான்னு ஐடியாவில் இருக்கேன். வெயில் பயங்கரமாக இருக்குது இன்னைக்கு, சிட்டிக்குள்ளே பயங்கர வெயில் அடிக்குது. சுபா மழை வேற புயல் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. அது இனிமேல் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஆ கோவா நெக்ஸ்ட் மந்த் போகலான்னு இருக்கேன். இல்லைன்னா தாய்லாந்து போயிட்டு வந்து போகலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பாஸ்போர்ட் கைக்கு வரல. பாஸ்போர்ட் இன்னும் ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் வந்துடும்னு நினைக்கிறேன். வந்துச்சுன்னா டிக்கெட் புக் பண்ணிடுவேன். டிக்கெட் புக் பண்ணிவிட்டு தாய்லாந்து போயிட்டு ஒரு த்ரீ டேஸ் இருந்துட்டு திருப்பி இந்தியா வந்துடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேறு எங்கேனா போகலாமான்ட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் எப்படி ஏதுன்ட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணிங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. நம்ம சேனலில் எல்லா அப்டேட்டும் நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன்.
ஒரு விஷயத்தை மட்டும் கொடுக்க மாட்டேன். என்னென்ன கண்ணில் படுதோ எல்லாமே வந்து நான் வீடியோவை அப்லோட் பண்ணிடுவேன். சும்மா அந்த அரசியல் அது சும்மா போடுறது, ஓகேவா? ட்ராவல்ஸ் தான் அதிகமாக நான் போடுவேன். எனக்கு டைம் கிடைக்கிறதால போக முடியாமல் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ட்ராவல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவல் வந்து நிறையா பண்ணுவேன். நைட் ட்ராவல்னால் வந்து பயங்கரமான இடத்துக்குலாம் போய் டென்ட்டு போட்டு தங்குற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். இன்னும் டூ டேஸில் வந்து டென்ட்டு வந்துடும். டென்ட்டு வந்துச்சுன்னா பைக் எடுத்துகிட்டு நேராக முக்கியமாக எங்கெங்கே நல்லா ஒரு லேக் இருக்கோ அதான் ஏரிலாம் அங்கே போய் நைட்டு போட்டு சமைக்கிற மாதிரி, சிக்கன் வாங்கிட்டு போய் சமைக்கிற மாதிரி அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். லைவ் முடிஞ்சால் டவர் இருந்துச்சுன்னா ஃபைவ் ஜி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக லைவ் போடுவேன். என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Thank you, tata, bye bye.